ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் மாசி மாதத்தின் முதல் நாள் பதிமூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. மாசி மகம், மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி, காரடையா நோன்பு, மாசி அமாவாசை, மாசி பௌர்ணமி, இப்படி எல்லா நாளுமே விசேஷமான நாட்கள். இந்த மாதம் வந்து குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்குது. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இந்த மாதமாவது கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடணும். இந்த மாதம் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாசி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை குரு பகவானை நினச்சி இந்த வழிபாடுகளை செய்யுங்க. குரு பகவான் அப்படின்னாலே அவங்களுக்கு பிடித்த பொருள்னு பார்த்தா கருப்பு கொண்டக்கடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் அவருக்கு பிடித்தது. மஞ்சள் நிற பூக்களை வாங்கிக்கோங்க. கருப்பு கொண்டக்கடலையும் வாங்கிக்கோங்க. நாளை காலை நூற்றி எட்டு கொண்டக்கடலையை ஒரு கிணத்துல போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. தட்சிணாமூர்த்தியின் படம் இருந்தால் அதற்கு நீங்கள் மஞ்சள் நிற பூக்களை நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா விளக்குக்கு பக்கத்தில் மஞ்சள் நிற பூக்களை வச்சுட்டு தீபச்சுடர் தான் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் அப்படின்னு நினச்சிக்கோங்க. உங்களுடைய பண கஷ்டம் என்னவோ அது தீரணும் அப்படின்னு மனசார நீங்கள் குரு பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு மனசில் சொல்லிக்கோங்க. சொல்லி முடித்ததும் அந்த கருப்பு கொண்ட கடலை வச்சோம் இல்லையா, அதை எடுத்து தண்ணியில் ஊற போட்டுருங்க. நாளை காலை இந்த வேண்டுதலை வச்சுருங்க. அந்த கொண்டக்கடலை தண்ணியில் போட்டு ஊறட்டும். மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த அந்த கருப்பு கொண்ட கடலை நம்ம வந்து ஊற வச்சோம் இல்லையா, அதை வந்து மஞ்சள் நிற நூலால் நீங்கள் கோர்த்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. தட்சிணாமூர்த்தி இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. தட்சிணாமூர்த்திக்கு இந்த கொண்டக்கடலை மாலையை போட்டுட்டு அந்த மஞ்சள் நிற பூக்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அதே போல் மஞ்சள் நிற பிரசாதம் செய்து வச்சிருவாங்க. ஒரு கேசரி செஞ்சால் கூட சரிதான். அது இந்த மஞ்சள் கலர் இருக்கு இல்லையா, அதை போட்டு மஞ்சள் கலர் ஸ்வீட்ஸ் இல்லை இப்போ அது லட்டு கிடச்சா கூட, மஞ்சள் லட்டு கிடச்சா கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் மஞ்சள் நிற நெய்வேத்தியம் நிச்சயமாக வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற வஸ்திரம் உங்களால் முடிஞ்சால் குரு பகவானுக்கு நீங்கள் வாங்கி வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தி சன்னிதானம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வழிபாட்டை செய்யுங்க. இந்த வழிபாட்டை நாளைய தினம் நீங்கள் செஞ்சீங்கனாக்கா இந்த மாசி மாதம் முடியறதுக்குள்ளே உங்களுடைய பண கஷ்டம் நிச்சயமாக தீரும். எல்லாமே பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் எல்லாருமே நம்ம சிக்கி தவிக்கிறோம். உங்களுக்கு இது போல் ஏதாவது தீராத கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் நிச்சயம் வைக்கலாம். பண கஷ்டம் இருந்தாலே நைட்டில் தூங்க கூட முடியாது. பண கஷ்டத்துக்காகவே நம்ம வந்து நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருப்போம். நாளைய தினம் மாசி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமையில் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்களுடைய பண கஷ்டம் அனைத்தும் தீரணும், தீ வறுமை, கடன் பிரச்சனை அனைத்துமே தீரணும், நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நாளை மாலை இதை செய்யுங்க. குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடல மாலை அண்டு மஞ்சள் கலர் பூவு, முடிந்தால் வஸ்திரம் கூட நீங்கள் வாங்கி கொடுங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தி ஐயா பக்கத்தில் கொஞ்ச நேரம் அந்த சன்னதியில் உட்காந்து உங்கள் மனசை விட்டு நம்ம தாய் தகப்பன்ட்ட எப்படி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு இல்லை நம்ம ரொம்ப நெருக்கமானவங்கள்ட்ட நம்மளுடைய கஷ்டங்களை எப்படி நம்ம வந்து பகிர்ந்துப்போமோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பண கஷ்டத்தை பகிர்ந்துக்கோங்க. நிச்சயமாக இந்த மாசி மாதம் முடியறதுக்குள்ளே உங்கள் பண கஷ்டம் தீர்வதற்கான ஒரு வழியை க தட்சிணாமூர்த்தி ஐயா காட்டி கொடுப்பாங்க. பண கஷ்டத்தை தீர்த்து வை தீர்த்து கொடுப்பதற்கு தட்சிணாமூர்த்தி ஐயா என் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பாங்க. கடினமான உழைப்பை போடுங்க, நல்ல முயற்சி பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீரும். முழு மனதோட நாளைய தினம் மாசி முதல் நாள் இது செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.